அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையாகும். காரியங்களில் மிக கெட்டது பிதஅத். ஒவ்வொரு பிதஅத்தும் நம்மை நரகத்துக்கு இழுத்துச் செல்லும். எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் சத்திய சஹாபா பெருமக்கள் மீதும் இந்த காணொலியை பார்த்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வின் பக்கம் எப்படி மக்கள் அழைத்தாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக முந்தியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்தில் தன் குடும்பத்தார்கள், சகோதரர்கள், நண்பர்கள் என தான் எண்ணியவருக்கு மட்டுமே இஸ்லாத்தை வந்து அழைச்சாங்க. அடுத்து உண்மையை பேசுகிறவங்க, உண்மையை எண்ணியவங்க என்ற நான் தான் எண்ணியவர்களை மட்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இஸ்லாமிய அழைப்பு கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த வகையிலும் சந்ததிக்காக ஒரு கூட்டம் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இஸ்லாமிய அழைப்பை விட்டோன்னே அந்த கூட்டம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இஸ்லாமை வந்து ஏற்றாங்க. அவங்கள இஸ்லாமிய அழைப்பும்படி அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், முந்தியவர்கள் முதலாம் ஆவார்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதில் முதன்மையானவர்கள் முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார் கதிஜா ரலி ஆவார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிமையான ஜெயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பராமரிப்பில் இருந்து சிறுவர் அலி ரலி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உற்ற தோழனாகிய அபூபக்கர் அலி, இவர்களெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய அழைப்பு பணியை அழைத்த முதல் நாளிலே ஏற்றுக்கொண்டார்கள்.
பிறகு இஸ்லாமிய அழைப்புக்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஆயத்தமானார்கள். அவர்கள் மென்மையுடையவராகவும் நற்குணமுடையவராகவும் நேசத்திற்குரியவராகவும் உபகாரியாகவும் இருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களின் பேச்சு, அழகிய சிந்தனை, வணிக தொடர்பு மக்களிடம் மிகவும் பிடித்திருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் எண்ணிய நம்பிக்கைக்குரியவர்களுக்கு மட்டுமே முதலில் இஸ்லாமிய அழைப்பை கொடுத்தார்கள். அதில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் Usman ibn Affan, Zubair ibn Awwam, Talha ibn Ubaidullah, Saad ibn Abi Waqqas ஆகிய 8 நபர்கள் ஆவார்கள். இவர்களெல்லாம் முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் ஆவார்கள். இவர்களை அஸ்-சாபிகூனல் அவ்வலூர், முந்தியவர்கள் முதலாம் ஆவார்கள் என்று 9வது 100 அத்தியாயத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய அழைப்பு அழைத்தவுடன் 130 பேர் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைமுகமாக இஸ்லாத்தை வெளிப்படுத்தும் போதோ அல்லது வெளிப்படையாக இஸ்லாத்தை அழைக்கும் போதோ ஏற்றார்கள் என்று உறுதியாக சொல்ல முடியாது. இஸ்லாத்தை பரப்புவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவோ கண்ணியமுடைய நடந்துகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுமை ஏராளமாக நடந்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை கொடுமை நடந்தாலும் அவர்கள் இஸ்லாத்திற்காக கண்ணியமாகவே நடப்பார்கள். அவர்களின் பேச்சு கண்ணியமாகவே இருக்கும். அதில் நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். எனவே இஸ்லாம் என்கிற மார்க்கம் கண்ணியமானது என்று கண்ணியமான என்று எட்டி வைப்பவர்களுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது என்று கூறி என் உரையை நான் முடித்துக்கொள்கிறேன். வாஹிர் தௌஹான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.